வணக்கம். இந்த காணொலியில் பைத்தான் விர்ச்சுவல் என்வ்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஏற்கனவே பைத்தானில் எக்ஸ்டர்னல் பேக்கேஜஸ் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்னு பார்த்துருக்கோம். அதுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒரே ஒரு பைத்தான் ப்ராஜெக்ட் பண்ணுறப்ப பிப் இன்ஸ்டால் கமாண்ட் நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் ஒன்றுக்கு மேற்பட்ட பைத்தான் ப்ராஜெக்ட்ஸ் யூஸ் பண்ணுறப்ப virtual env use பண்ணுறது நல்லது. ஏன் அப்படின்னு பார்க்கலாம். பிப் டூல் வச்சு நம்ம இன்ஸ்டால் பண்ணுற பேக்கேஜஸ் எல்லாம் சைட் பேக்கேஜஸ் அப்படிங்கிற ஃபோல்டரில் தான் டவுன்லோட் ஆகும். இப்போ நான் web app one, web app two அப்படின்னு ரெண்டு ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணுறேன்னு வச்சுப்போம். ரெண்டுலேயுமே ஃப்ளாஸ்க் அப்படின்னு ஒரு பேக்கேஜ் இன்ஸ்டால் பண்ணணும். ஆனால் வெர்ஷன் வேறு வேறு. வெப் ஆப் ஒனில் த்ரீ ஒன் ஜீரோ அப்படிங்கிற வெர்ஷனும் வெப் ஆப் டூவில் two point three point three அப்படின்னு ஒரு ஓல்டு வெர்ஷன் ஆஃப் ஃப்ளாஸ்க்கும் நம்ம யூஸ் பண்ணுறோம். பிப் இன்ஸ்டால் கொடுத்தா ஏதோ ஒன்று தான் அட் அ டைமில் இன்ஸ்டால் பண்ண முடியும். இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்கு தான் virtual env பயன்படும். இதில் மூணு ஸ்டெப்ஸ் இருக்குது: Create, activate, install. Virtual env create பண்ணுறதுக்கு பைத்தான்லேயே venv அப்படின்னு ஒரு மாடியூல் இருக்குது. அதை பயன்படுத்தி நம்ம க்ரியேட் பண்ணலாம். அதுக்கு எந்த ப்ராஜெக்ட்க்கு நம்ம விர்ச்சுவல் என்விரான்மெண்ட் க்ரியேட் பண்ணணுமோ அந்த ஃபோல்டருக்குள்ளே போய்க்கணும். பைத்தான் ஹைஃபன் எம் venv அதுக்கப்புறம் ஒரு ஃபோல்டர் லொக்கேஷன் கொடுக்கணும். நான் ப்ராஜெக்ட்ஸ் அண்டர் ஸ்கோர் டெப்ஸ் அப்படின்னு கொடுத்துக்கிறேன். இந்த கமாண்ட் என்ன பண்ணும் அப்படின்னா ப்ராஜெக்ட்ஸ் அண்டர் ஸ்கோர் டெப்ஸ் அப்படின்னு ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணி அதுக்குள்ளே தேவையான பைனரி ஃபைல்ஸ் அப்புறம் லைப்ரரி ஃபைல்ஸ் இது எல்லாத்தையுமே காப்பி பண்ணிடும். இந்த ஃபைல்ஸ் எல்லாமே எந்த பைத்தான் பைனரியை வச்சு நம்ம venv create பண்ணுறோமோ அதுக்கு ரிலேட்டடாக தான் இருக்கும். அடுத்த ஸ்டெப்பில் இந்த விர்ச்சுவல் என்விரான்மெண்ட்டை நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். அது எப்படின்னா ப்ராஜெக்ட்ஸ் அண்டர் ஸ்கோர் டெப்ஸ் அப்படிங்கிற அந்த ஃபோல்டருக்குள்ளே பின் ஸ்லாஷ் ஆக்டிவேட் அப்படின்னு ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கும். இந்த ஸ்கிரிப்டை நம்ம சோர்ஸ் பண்ணிக்கணும். உங்களோட ஓஎஸ் இல்லை பிளாட்ஃபார்ம் பொறுத்து அதுக்கு தகுந்த ஸ்கிரிப்டை தான் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணிக்கணும். அதுக்கான டீட்டெயில்ஸை நான் இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன். இதை பற்றி இன்னும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் போயிட்டு நீங்கள் ஒவ்வொரு பிளாட்ஃபார்முக்கும் எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஆக்டிவேட் பண்ணதுக்கு அப்புறமா கமாண்ட் லைனில் இந்த மாதிரி விர்ச்சுவல் என்வோட நேம் தெரியும். இப்போ பிப் இன்ஸ்டால் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம இன்ஸ்டால் பண்ணுற பேக்கேஜ் இந்த விர்ச்சுவல் என்விரான்மெண்ட் ஃபோல்டருக்குள்ளே டவுன்லோட் ஆகும். இதே மாதிரி இன்னொரு வெப் அப்ளிகேஷன் வெப் ஆப் டூலையும் இந்த ஸ்டெப்ஸை நம்ம ரீப்ரொடியூஸ் பண்ணிக்கலாம். அப்போ ஒரே நேரத்தில் ரெண்டு வெர்ஷன்ஸ் ஆஃப் ஃப்ளாஸ்க்கை வந்து வெவ்வேறு விர்ச்சுவல் என்விரான்மெண்ட்டில் நம்மளால் இன்ஸ்டால் பண்ண முடியுது. இதன் மூலியமாக ரெண்டு ப்ராஜெக்ட்லேயுமே ஒரே பேக்கேஜ் ஆனால் வேறு வேறு வெர்ஷனை நம்மளால் இன்ஸ்டால் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட்ஸோட டிபெண்டன்சி இன்னொரு ப்ராஜெக்டை பாதிக்காமல் இருக்கிறதுக்கு பேர் தான் Dependency isolation அப்படின்னு சொல்லுவோம். நன்றி.